கலவர பூமியாகி போய் கிடக்கிற இந்த இடத்துல வந்து நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அழகான ஒரு சுற்றுலா போயிருந்தோம். அந்த சுற்றுலாவில் எங்களை வந்து ரொம்ப பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போனது இந்த குதிரைகள் தான். குதிரைகள் வந்து மேடு பள்ளம் பார்த்து அது கால் வச்சு போன அந்த அழகு வந்து இன்னும் நினச்சி பார்த்தா அதை நன்றியோட கையெடுத்து கும்பிடத்தான் தோணுது. இந்த குதிரைகள் வந்து அவ்வளோ அம்சமாக அவ்வளோ பாதுகாப்பாக எங்களை அந்த மலை ஏற்றத்துக்கு கூட்டிகிட்டு போய் திரும்ப கூட்டிகிட்டு வந்துச்சு. அதை பழக்கப்படுத்தின அந்த ஜனங்களும் வந்து ரொம்ப மரியாதையாக நல்லா நடந்து எங்களை கவனமாக தான் கூட்டிகிட்டு போய் வந்தாங்க. குதிரைகளை வந்து ஏன் அந்த காலத்தில் ஜனங்கள் வந்து சாமியாக கும்பிட்டாங்கங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து வழித்துணையாக எவ்வளோ தூரம் இருந்திருக்குங்கிறதுக்கு நம்ம நிறைய சரித்திரங்கள்லேயும் படிச்சிருக்கோம். அந்த குதிரை வந்து நாய் மாதிரி அதுவும் ஒரு நன்றியோடு இருக்கிற ஒரு குணம் அதுக்கிட்டேயும் இருக்குது. அந்த ஜனங்க அதை பழக்கப்படுத்தின அந்த ஜனங்க சொல்கிறத பார்த்து அவங்களோட சைகைகளுக்கு கட்டுப்பட்டு அவ்வளோ அழகாக கூட்டிகிட்டு போச்சு. அந்த இடமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அமைதியாக அவ்வளோ இயற்கையோட அழகை வந்து அள்ளி கொட்டிக்கிட்டு இருந்த இடம். அந்த இடத்த வந்து ஏன் இப்படி ஒரு கலவர பூமியாக மாற்றுறாங்க ஜனங்கன்னே புரியல. இது வந்து காஷ்மீருக்கான முன்னேற்றத்துக்கான ஒரு நல்ல இடமா சுற்றுலா தலமாக இருந்தது. அங்கே இருந்த எங்கள் மேனேஜர், நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் மேனேஜரே சொன்னார், இந்தியாவோட சேர்ந்த அப்புறம்தான் எங்களுக்கு வந்து படிப்பு எல்லாமே கிடைக்கிது, இல்லைன்னா இது ரொம்ப நாங்கள் பின்தங்கி போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் மற்ற மாநிலங்களோட பார்க்கும்போது காஷ்மீர் மாநிலம் வந்து ரொம்ப பின்தங்கி போயிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்தியாவோட சேர்ந்த அப்புறம் எங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கிது. சுற்றுலாவும் பெருகி வருமானமும் வருது. இங்கே இருக்க ஜனங்க ஒரு செழிப்போடு வாழ்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற வருமானம் வந்து இது ஆடு மேய்க்கிறதும் அப்புறம் குங்குமப்பூவும் தான் அவங்களுக்கு விவசாயம். அந்த குங்குமப்பூ வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல விலை, ஒரு கிலோ 2 லட்ச ரூபா வரைக்கும் கூட விற்கும் சீசன் ஒவ்வொரு சமயத்தில்னு சொன்னாங்க. அப்படி வர வருமானத்தை வச்சு தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை சமாளிச்சுட்டு வந்தோம் இவ்வளோ நாள் அப்படின்னாங்க. இப்போ தான் அவங்களுக்கு நிறைய டூரிசம் வருமானம் வருது. வர்ற டூரிஸ்ட் வந்து இந்த குங்குமப்பூ அப்புறம் வந்து வாசனை பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போகிறாங்க. செம்மறி ஆடு மேய்க்கிறது அவங்க தொழிலாக இருக்குது.